வெறும் 10 நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்டியான ஒரு அட்டகாசமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இந்த குழம்பு செய்யறதுக்கு முதல்ல மசாலா தயார் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. நல்லெண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு சேர்த்துங்க. நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். 2 வர மிளகா சேர்த்துக்குங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துங்க. 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துங்க. இது நல்லா பொரியட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துங்க. எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஆஃப் பண்ணிவிடுங்க. 1/2 கிலோ சின்ன கத்திரிக்காய் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி சொத்தை இல்லாமல் இருக்கான்னு பார்த்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் சூடானதும் கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை இதில் சேர்த்துங்க.
இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா 90% வேகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை வச்சு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. ஆயில் சூடானதும் 150 கிராம் சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்குங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா எண்ணெயிலேயே வதங்கந்தும், வெங்காயம் நல்லா வதங்கந்தும் ஒரு மீடியம் சைஸ் 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெயிலேயே நல்லா குழஞ்சி வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து 2 டம்ளர் தண்ணி சேர்த்துங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச மசாலாவை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க.
இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காவை ஒவ்வொன்றா அதில் தான் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி ஊற வச்சு சாறு எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. புளியோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போது டேஸ்ட்டுக்காக ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. உங்களுக்கு வெல்லம் பிடிக்கலைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.